தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நேற்று பிஜேபி மற்றும் பாமக கூட்டணி உறுதியானதுன்னு பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று அண்ணாமலை தைலாபுரம் தோட்டத்தில் ஐயா ராமதாஸ் அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்திக்கிறார். பாஜக தலைவர் அண்ணாமலையும் எல் முருகன் அவர்களும் இன்னும் பிற பிரமுகர்களும் அங்க வந்திருக்காங்க. அவங்கள அண்ணன் அன்புமணி ராமதாஸ் போய் பொன்னாடை அணிவித்து வரவேற்றாரு. இங்க வந்து பாஜக பாமக கூட்டணி உடன்படிக்கை கையெழுத்தாகும், பத்து பிளஸ் ஒன்னுன்னு முடிவாயிருக்கான். இன்னும் அதிகாரப்பூர்வமா அது எத்தனை சீட்டுன்னு அறிவிப்பு வரல. ஆனா பிஜேபி பாமக கூட்டணி உறுதியாயிருச்சு. அதுக்கு அண்ணாமலை இங்க வந்திருக்காரு. தமிழக அரசியல் களத்துல இவ்வளவு நாள் பரபரப்பாவே இருந்துச்சுங்க. பாமக யாரு கூட கூட்டணி, கடைசி நிமிடம் வரைக்கும் அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு சடனா அப்படியே தலைகீழா மாறிடுச்சு கூட்டணி. இதுதான் தேர்தலில் என்ன வேணா சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நிறைய பேர் இதை தான் கரெக்டான சாய்ஸ்னு சொல்றாங்க. ஏன்னா அதிமுக வளர்ந்து போயிருக்கு. எடப்பாடியால அவரோட ஓட்டை வந்து பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஆனா பாஜக அதை பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்புமணி ஜெயிச்சிருக்காரு. இந்த வாட்டி பாமகவுக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி உண்டு, அது யாருக்கு வேணா கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு பல தகவல்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுது, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்க்கலாம். அந்த சந்திப்பை நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. பாமக பாஜக கூட்டணி கையெழுத்தாக இருக்கிறது. இதற்காக அண்ணாமலை மற்றும் எல் முருகன் மற்றும் பிற பாஜக பிரமுகர்கள் தைலாபுரம் நோக்கி படையெடுத்துள்ளனர். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு வழங்கி கொண்டிருக்கிறார். இதன் மூலம் எத்தனை நாடாளுமன்ற தொகுதிகளில் பாமக போட்டியிடுகிறது என்பதையும் எந்தெந்த தொகுதிகள் என்பதையும் இன்று முடிவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணி முடிந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
நேரத்தில் ஒப்பந்தமானதும் கையெழுத்தாகவிருக்கிறது. முன்னதாக அதிமுகவுடன் பாமக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் அது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படாமல் தற்போது பாஜக கூட்டணியில் பாமக இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது கோகுல்? கூட்டணி ஒப்பந்தம் இன்னும் சற்று நேரத்தில் கையெழுத்தாகவிருக்கிறது. பின்னர் செய்தியாளர்களையும் சந்திக்கவிருக்கிறார்கள். கள தகவல்களுக்கு நன்றி கோகுல்.